தர்மலிங்கம் சார் கூட சேர்ந்து வேலை செய்யணுங்கிற காரணத்தினால் அசிஸ்டன்ட் என்ற குட்டி வார்டனின் கையை காயப்படுத்தி விட்டு தர்மலிங்கம் சாரை அவர் வசம் அடுப்பாங்கரைக்கு உள்ள எடுத்துக்கொண்டு பாவப்பட்ட குட்டி வார்டனை வெளியே தள்ளிவிட்டு அவர் மனசை காயப்படுத்தி விட்டார் வார்டன்.
ஒரு மொட்டை கடிதாசினால அந்த வீடையே ஒரு ரெண்டாக்கிட்டாங்க பார்வதி. ஸ்டூடெண்ட்ஸ்லாம் என்ன பண்றாங்கன்னா டீச்சர்ஸ் அண்ட் வார்டன்ஸ் மேலெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா மொட்டை கடிதாசி எழுதி போடுறாங்க. ஒரு அதுல ஒரு மொட்டை கடிதாசி மொட்டை கடிதாசியில என்ன சொல்றாங்கனாக்கா பார்வதி வந்து அமித் பார்கவ் வந்து அந்த சமையல் ரூம்ல உள்ள வர வைக்கிறதுக்கோசரம் எஃப்ஜே கையை உடைச்சிட்டு பார்வதி வந்து எஃப்ஜேவை வந்து உள்ள கொண்டு வந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு மொட்டை கடிதாசி. இதை வந்து ஒரு பெரிய விஷயமாக்கி ஒரு பில்டப் பண்ணி ஒரு எல்லா ஹவுஸ்மேட்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கதற கதற வைக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு பிளான் பண்ணாங்க. ஆனால் ஹவுஸ்மேட்ஸ்லாம் என்ன பண்றாங்க, உஷாரா என்ன பண்ணாங்க, இதை வந்து தவிடு பொடி ஆக்கிட்டாங்கன்னு தான் நான் சொல்லணும். அதை வந்து எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபன்னாக கொண்டு போயிருக்காங்க. அவங்க ரெண்டு பேருக்குள்ள அமித் பார்கவுக்கும் பார்வதிக்கும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஃபன்னாக ஒரு லவ் கண்டென்ட் மாதிரி கொண்டு போயிருக்காங்க. இதை வந்து ஸ்டூடெண்ட்ஸ்லாம் என்ன பண்ணியிருக்காங்க, அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்ற அளவுக்குலாம் போயிருந்து அந்த பிளான்லாம் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இந்த ஒரு லெட்டர் வச்சு பெருசாக பண்ணலாம் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணுறாங்க. மொட்டை கடிதாசி லிவிங் ஏரியாவில் தான் வச்சு படிப்பாங்க. அப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபன்னாக எடுத்துகிட்டு போயிடுவாங்க. பின்னாடி தான் அதை யோசனை பண்ணியிருப்பாங்க, இந்த லெட்டரை வச்சு நம்ம ஒரு கேம் பண்ணலாம் அப்படின்ட்டு. இந்த மொட்டை கடிதாசி கிட்ட வந்து பிரின்சிபல் கிட்ட சொல்லுவாங்க, இந்த மொட்டை கடிதாசிக்கு எனக்கு சரியான ரெஸ்பான்ஸ் கிடைக்கலனாக்கா வீக்கெண்ட் வரைக்கும் எடுத்துகிட்டு போவேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க பார்வதி. ஸோ இதனால எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா லிவிங் ஏரியாவில் உட்காந்து இதை டிஸ்கஸ் பண்ணுவாங்க. டிஸ்கஸ் பண்ணுறதுல யாருமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா பார்வதி சொல்றதை ஏற்றுக்க மாட்டாங்க. பார்வதிக்கு அகைன்ஸ்டாக தான் சொல்லுவாங்க. இதில் வந்து கரெக்டாக தான் இருக்குது, எனக்கு தெரிஞ்சு இது வந்து கரெக்டாக தான் இருக்குது. பார்வதி தான் வந்து பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் பெரிய விஷயமா எடுத்துன்னு போயிட்டு இதை வந்து ஒரு அசிங்கமாக பண்ணிடுவாங்க. இவ்வளோ பெரிய விஷயமாச்சு, என் கேரக்டரை அசோசியேட் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி பெரிய பில்டப் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனால் இந்த லிவிங் ஏரியாவில் எல்லாருமே வச்சு ஒரு அடி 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 அவங்கவுங்களுடைய தாட்டை வந்து இது தப்பு இல்லை இது தப்பு இல்லைன்னு எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா பின் பாயிண்ட் பண்ணி சொன்ன பிறகு பார்வதி என்ன சொல்லுவாங்கனாக்கா, நான் அந்த மாதிரி சொல்லவே இல்லையே, நான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா யார் எழுதுனாங்க, இதுக்கு மேலே யாரும் எழுதக்கூடாது இந்த மாதிரி அப்படின்னு தானே நான் வந்து சொன்னேன், அதனால தானே இந்த ஆக்டிவிட்டி ஏரியாவுக்கு கொண்டு வந்தேன், இந்த மாதிரி சொல்றீங்களே அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி அப்படியே மாற்றி பேசுவாங்க. அவங்க நினைச்சது நடக்கலன்னு சொன்னீங்கன்னா போயிட்டு என்ன பண்ணுவாங்க, அங்கே லிவிங் ஏரியாவிலேருந்து போயிட்டு கார்டன் ஏரியாவில் போயிட்டு உட்காந்து ஓன்னு அழுவாங்க. பார்வதியினுடைய கேம் வந்து எண்டாவதான்னு தெரியல. எல்லா ஹவுஸ்மேட்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உஷாராயிட்டாங்க. இப்போ அவங்கவுங்க இண்டிவிஜுவல் வந்து பார்த்தீங்கன்னா கேம் விளையாட ஆரம்பிக்கிறாங்க. முன்னதான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பார்வதி கத்திட்டு இருக்காளே, அவகிட்ட எதுக்கு வாய் விடணும், அவகிட்ட வாய் விட்டா நம்ம தான் அசிங்கமாகும் அப்படின்ற மாதிரி ரொம்ப பேர் இருந்தாங்க. இப்போ அப்படி இல்லாமல் என்ன பண்ணுறாங்கனாக்கா எல்லாருமே வாய்ஸ் ரைஸ் பண்ணுறாங்க. நீ பண்ணுறது தப்பு ரைட்டு, நீ பண்ணுறது ரைட்டு தப்பு, பின்னாடி வந்து வீக்கெண்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணுறது தப்போ ரைட்டோ அதை நம்ம ஃபேஸ் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா வாய்ஸ் ரைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இது நல்ல கேமாக இதுக்கு மேலே நல்லா போவோம். ஆனால் இந்த வாரம் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னாக்கா எதிர்பார்த்த மாதிரி எதுவுமே நடக்கலை. காலையிலையும் பார்த்தீங்கன்னாக்கா இதே மாதிரி தான் ஒரு பிரச்சனை போடுவாங்க. வார்டனுடைய ட்ரெஸ், அதாவது அவங்க கட்டி இந்த சேலையை வந்து பார்த்தீங்கன்னாக்கா விக்கல்ஸ் விக்ரம் வந்து மறைச்சு வச்சுடுவாங்க. அந்த மறைச்சு வச்ச சேலைக்கு பார்வதி என்னமா பண்ணுவாங்க தெரியுமா drama.
drama குயினே சொல்லணும், பார்வதி drama குயினே தான் சொல்லணும். ஏன்னாக்கா அது எனக்கு எவ்வளோ சென்சிட்டிவ் தெரியுமா, எனக்கு அது அசிங்கமாக இருக்குது, அதை எப்படி எடுக்கலாம், அதை ஒரு வழி பண்ணிடுவாங்க அந்த ஸ்டூடெண்ட்ஸை. ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஜாலிக்கு பண்ணுவாங்க. இப்போ இவங்க பார்வதி அடிக்கடி என்ன சொல்லுவாங்கனாக்கா, எது வந்தாலும் ஒரு லிமிட்டோட பண்ணணும், எது இருந்தாலும் ஒரு லிமிட்டோட பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இவங்க பேசும்போது இவங்க வார்த்தை விடும்போது அந்த லிமிட்லாம் கிடையாது. மற்றவங்களெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அனாவசியமாக பேசிடுவாங்க. காலையில் கூட அந்த டிஃபன் செய்யும்போது ஒரு வார்த்தை விடுவாங்க, மயிர் அப்படின்வாங்க. ஸோ இவங்க எல்லாத்தையும் வார்த்தை விட்டுருவாங்க. ஆனால் மற்றவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வார்த்தை விடாமல் இவங்களுக்கு ஏற்ற மாதிரி பேசணும். இதுதான் மக்களே லைவ்ல நடந்த விஷயங்கள். அதுதான் ப்ரொமோவாக வந்திருக்கு. ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் மக்களே. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.